வழக்கறிஞர் நீதிபதி மோதல் மதுரையில், அதை நீங்கள் நல்லா கேட்கணும். இடையில அரசியல் பேசும்போது நீதித்துறையில் நடக்கிற அரசியலையும் சொல்லணும்ல. அங்கே வாஞ்சிநாதன் ஒரு வழக்கறிஞரான், இவர் வந்து நீதிபதி சாமிநாதன், அவர் மேலே புகார் கொடுத்துட்டார். எங்கே? உச்ச நீதிமன்றத்தில். எப்படின்னா, இவர் ஜாதியின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கிறார். யார்? சாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டார். தீர்ப்பு இது புகார் புகார் கொடுத்ததோடு விடலை, இவர் வந்து இதெல்லாம் சமூக வலைதளங்களில் போடுறார். இந்த தீ இதை பற்றி புகார் கொடுத்ததை பற்றி மற்றவங்களும் போடுறாங்க. அன்னைக்கு சாமிநாதன் அவர் நீதியரசர் சாமிநாதன் பெஞ்சில் மதுரையில் வழக்கு வந்தது. இதே இவர் வாஞ்சிநாதன் பா நல்ல பேரை போய் இந்த மாதிரி ஆளுங்க கெட்டிச்சவராகிக்கிட்டு, வாஞ்சிநாதங்கிறது பெரிய தேசபக்தர், இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் வந்துட்டு வாஞ்சிநாதனை வாஞ்சிநாதன் பேர் வச்சுட்டு பேரையே கெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இருக்கிறதுல உருப்படியான நீதிபதி அவர். யாரை போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? வழக்கறிஞர்னா நீ செய்கிறதெல்லாம் ரைட்டாக. நாங்கள் வழக்கறிஞராக இருந்தாலும் அநியாயம், அக்கிரமம், அயோக்கியத்தனத்துக்கு என்றைக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டோம். நல்லவனாக இருக்கணும், செய்கிறதுல நியாயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், அவன்தான் உண்மையான வழக்கறிஞர். அப்படிப்பட்டவங்களை தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் வந்துக்கிட்டு சாமிநாதன் இது வரும்போது கேட்டிருக்காரு, நான் ஜாதியின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குறீங்க கொடுக்குறேன்னு சொ சொன்னீங்களா? சொல் சமூக வலைதளங்களில் ஏன் பதிவிடுறீங்க? நான் உண்மையிலே ஜாதியின் அடிப்படையில் கொடுக்குறேன் அப்படின்னு கேள்வி கேட்டார். குதிச்சுட்டான் ஒரு பெரிய குரூப்பே. ஒரு ஒம்பது நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எல்லாம் வந்துக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆ சாமிநாதன் எப்படி கேட்கலாம்? ஒம்பது நீதிபதியில் மற்ற எட்டு பேர் வந்து ஒன்றும் சர்ச்சைக்குரியவங்க இல்லை. ஆனால் முதல் முதல்ல கேட்டு இருக்கிறது வந்து யார்? நம்மால் ஜெய்பீம். ஜெய்பீம்னு ஊரை ஏமாத்தினார்ல. ஜெய்பீம்ல இவர் தான் என்ன சாதிச்சாருன்னு ஊரை ஏமாற்றி சூர்யா ஒரு கதையை எடுத்து இவர் தான் சா சாதிச்சாருன்னு ஊரை ஏமாற்றி படம் எடுத்தாங்களே அந்த சந்துரு இப்போ அவர் திமுக மாவட்ட செயலாளர் ஆகிட்டார். எதை எடுத்தாலும் திமுகவுக்கு. ஒரு காலத்தில் நக்சலைட்டுகளுக்கெல்லாம் ஆஜரானவர் அவர் ஜெய்பீமில் ஹீரோவாக சித்தரிச்சார் சூர்யா. அவர் வந்து இப்போ இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவர் சாமிநாதன் வந்து அந்த மாதிரி கேட்டிருக்கக்கூடாது. உங்களை மாதிரியா ஏற்கனவே சந்துருவை அந்த ஹைகோர்ட்டையும் குட்டிச்சவர் ஆக்கினாலும் நீங்கள் உயர் கணம் நீதிபதி அவர்களே அப்படின்னு சொன்ன இவங்ககிட்ட அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, ச- சந்திரனு கூப்பிடுப்பான்னு வழக்கறிஞருக்கு இதையே வந்து குட்டிச்சவராக்கி நீதிமன்றத்தின் மாண்பையை கெடுத்தாலும் நீங்கள். இவங்க இந்த திமுக தான் மாவட்ட செயலாளர்லாம் உடனே அந்த வழக்கறிஞருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது ஒரு ஏழு எட்டு நீதிபதிகள் பண்ணுறாங்க. அதில் நல்ல நீதிபதிகளும் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா வழக்கறிஞரை, இவையெல்லாம் ஓய்வு பெற்று வீட்டில் இருக்காங்க. இப்போ திமுக அரசாங்கம் ஆட்சி நடக்குது, ஏதாச்சும் கமிஷன் போட்டாங்கன்னா அதுக்கு இவங்களெல்லாம் தலைவராக போட்டாங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அப்படியே அரசாங்க காரு, அரசாங்க சம்பளம் அப்படி ஓடணும். அதுக்காக ஒரு சுயநலத்தில் பண்ணுறாங்க. நாங்கள் பண்ணுறதுன்னா நியாயம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். சாமிநாதன் அவர்கள் ஜாதி பார்த்தெல்லாம் கொடுக்குறவர் இல்லை, மனசாட்சி பார்த்து கொடுக்குறவர். சவுக்கு சங்கர் வந்து அவரை அவமானப்படுத்தி எழுதினார். ஆனால் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவே தீர்ப்பு கொடுத்தவர் இந்த சுவாமிநாதன்கிற நீதியரசர். அப்போ என்ன ஜாதியை பார்த்தா கொடுத்தாரு? நீதிபதிகளையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் விமர்சனம் செய்யலாம்னு சொன்னார் மனசாட்சி உள்ள ஒரு நீதியரசர். மற்றவங்கன்னா கோவப்படுவாங்க, நான் எழுதின தீர்ப்பை விமர்சனம் செஞ்சியான். அவர் சொன்னார், எங்கள் தீர்ப்புகளை நீங்கள் விமர்சனம் செய்யலாம். இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல ஹைகோர்ட்டில் நீதிபதிகளை. இதே திமுகவுக்கு சார்பான நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஏன் இதே அந்தந்த ஜாதியின் அடிப்படையில் அந்தந்த ஜாதியைச் சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு சார்பாக நீதிபதி தீர்ப்புகளை கொடுத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இன்னும் ஒரு சில பேர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஏன் இங்கே இருக்கிற ஒரு மதுரையில் இருக்கார் வாஞ்சிநாதன், வாங்கலை வா என்கிட்ட விவாதத்துக்கு வாங்க, லிஸ்ட்டு கொடுக்குறேன். ஜாதி பார்த்து தீர்ப்பு கொடுக்குற நீதிபதிகள் யாருன்னு லிஸ்ட்டு கொடுக்குறேன். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நல்ல நீதிபதிகளை. அவர் நீதியை கொடுத்துட்டா பிராமணன் நீதி கொடுத்துட்டா இவங்களுக்கு பூரா அந்த ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சுப்பா, பிராமணன் அவ்வளோதான். அவன் நல்ல தீர்ப்பு கொடுத்தாலுமே ஜாதியில் கொடுக்குறான். யோகி எங்கே நீங்கள்லாம் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்குன்னு போடுவீங்க, திமுகவுக்கு ஆதரவாக போடுவீங்க. admk, bjp எல்லா கட்சிகளுக்கும் சொல்கிறேன், இதில் சுவாமிநாதன் நீதியரசருக்குத்தான் நாம் ஆதரவாக இருக்கணும். எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியாது. அவர்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், நாம் நீதியரசர் சாமிநாதனுக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். இவர்களெல்லாம் சுய சுய லாபத்துக்காக குளிர் காய்பவர்கள். இந்த இவங்களை இவங்க வாஞ்சிநாதன் போன்றவர்கள் அந்த பழப்பு பழைக்காதீங்க. ஒழுங்காக தீ அந்த தகுதியின் அடிப்படையில் போய் பேசுங்க. அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு சாதகமாயிட்டா, பிராமணர்களுக்கு சாதகமானா அவரே ஜாதி பார்த்து கொடுக்குறாரு அப்படின்னு. அதனால் பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, சாமிநாதன்கிற ஒரு நல்ல திரு நீதிபதி, நல்ல திறமையான நீதிபதி, நியாயமான நீதிபதி, எப்போவுமே கடவுள் பக்தி உள்ளவர், எப்போவுமே விபூதி அணிஞ்சு இதை அணிஞ்சு எல்லாம் கோர்ட்டுக்கு வருவார், மனசாட்சிக்கு பயந்தவர். இவன் பூரா வந்துக்கிட்டு சாமியை செருப்பால் அடித்தவன் குரூப், இவன்லாம் நாசிகன். விபூதி வச்சிருந்தாலே உனக்கு பிடிக்காது, அதனால தான் இவன் எதிர்க்கிறான். நாசிகன் ஒரு ஆஸ்து ஆன்மீக ஜட்ஜை எதிர்க்கிறார்கள். இதுதான், இல்லை ஜாதி இது எதுவும் இல்லை.
ஆன்மீக ஒரு நீதிபதியை நாஸ்திக கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு கூட்டம் எதிர்க்கிறது அப்படிங்கிறது. அந்த பொழப்பை பொழைக்காதீங்கன்னு சொல்கிறேன். இவங்களுக்கு இந்த வாஞ்சிநாதன் போன்ற வக்கீலுக்கு இந்த பொழப்பை பொழைக்காதீங்க. நீங்கள் நடத்துகிற போராட்டத்தில் நாலு வக்கீல் நிற்கிறாங்க, எத்தனை பேர் நிற்கிறான்? அதனால் இந்த விஷயத்தில் நீதியரசர் சாமிநாதன் அவர்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண, ஜாதியை பார்க்காதீங்க.